ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தொன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தொன்னு கொண்டாடப்படுது. இதனுடைய வரலாற்று பின்னணி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தொன்னு அப்படின்றத அறிவித்த அமைப்பு எதுன்னு கேட்பாங்க. ஐநா சபை தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சது. அதே மாதிரி ஐநா சபை வந்து பார்த்தீங்கன்னா உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தொன்னு எந்த ஆண்டு அறிவிச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த உலக தாய்மொழி நாளுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய தொடர்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியா, ஓகேவா? பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கும். இந்த ரெண்டு நாடுகளும் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது அப்படின்றது நமக்கு தெரியும். மக்கள் தொகை அடிப்படையில் பிரிச்சிருப்பாங்க. அப்போ முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதியை பாகிஸ்தான் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதியை இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடாக பிரிச்சிருப்பாங்க. இதுல இந்தியாவினுடைய நிலப்பரப்புல இருந்து பார்க்கும்போது மேற்கு பகுதி, ஓகேவா, முஸ்லிம்கள் வந்து அதிகமா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியிலும் முஸ்லிம்கள் வந்து அதிகமா இருந்திருப்பாங்க. அப்போ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மேற்கு பாகிஸ்தான், அதுக்கப்புறம் கிழக்கு பாகிஸ்தான், இது பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு தான். ஆனா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மேற்கு பகுதியில இருக்கக்கூடிய பாகிஸ்தானை மேற்கு பாகிஸ்தான் என்றும், கிழக்கு பகுதியில முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதியை கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ பாகிஸ்தான் அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. உருது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி மொழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இப்போ நமக்கு மேற்கு பாகிஸ்தான் அப்படின்றது தற்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆனா கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்றது தற்போதைய பங்களாதேஷ். ஓகேவா? அப்போ பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வங்கத்துல இருந்து பிரிக்கப்பட்டது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படின்னா வங்க மொழி பேசக்கூடிய மக்கள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த உருது மொழி ஆட்சி மொழியா பாகிஸ்தான் அறி அரசு அறிவிச்சதுக்கு அப்புறம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க. யாரு? வங்காளிகள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மக்கள். ஓகேவா? அப்படி போராட்டம் நடத்தும் போது அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாலு மாணவர்கள் வந்து அந்த போராட்டத்துல உயிர் இழந்துறாங்க. அப்போ அந்த நாலு மாணவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் வகையில் பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாயிருக்கும். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. ஓகேவா? உருவானதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நாலு மாணவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் வகையில் பங்களாதேஷ் வந்து ஐநா சபையில முன்வைக்கிறாங்க. என்னன்னு முன்வைக்கிறாங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு சர்வதேச தாய்மொழி தினமா அறிவிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா முன்வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இசைவு கொடுத்து ரெண்டாயிரம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக உலக தாய்மொழி தினமாக பிப்ரவரி இருபத்தொன்னு அறிவிச்சிருப்பாங்க. இதுதான் அந்த தாய்மொழி தினத்துக்கான மொத்த வரலாற்று பின்னணி.